அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இலங்கையில ஒரு சிறுமி நடந்து சென்று கொண்டு இருக்கிறார். அந்த நடந்து சென்று கொண்டு இருக்கும் பொழுது கார்ல வரக்கூடிய அந்த நபர் வந்து அந்த சிறுமியை தூக்குறாங்க. அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய சிறுமி பதற்றத்துல என்ன செய்வது என்றே தெரியாமல் ஓடுகிறார். ஆனா நல்லா பாத்தீங்க அப்படின்னா அங்க கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் தூரத்துல ஒரு நபர் பேருந்துக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய நபர் என்ன பண்றாரு, ஓடி வர்றாரு. ஓடி வந்து அந்த சிறுமியை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு, ஆனா அவர் உயிர் பலியாகி இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா நடக்கல, நல்லா ஆயிட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த 3 நபர்கள் உள்ள இருக்காங்க. அந்த சிறுமியை கடத்துறாங்க. அந்த சிறுமி தப்பிக்க முயற்சி செய்கிறாள். தப்பிக்க முயற்சி செய்த சிறுமியையும் அப்படி பிடிச்சி தூக்கி கார் உள்ள கொண்டு போய் உள்ள வைக்கிறாங்க. காரை ஸ்டார்ட் பண்ணி ஓடுறாங்க. அதற்கிடையில் அந்த 100 மீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய அந்த நபர் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஓடி வர்றாரு. காலில் ஷூ கூட போடல, அவர் பேக்லாம் கீழே விழுது. அப்படியே வந்து அந்த அந்த உள்ள காரை மூடுறதுக்குள்ள உள்ள வந்து அந்த 3 பேர் உள்ள இருக்காங்க போல. அந்த 3 பேரிடமும் சண்டையிடுகிறார் அந்த பெண்ணை மீட்பதற்காக. கிட்டத்தட்ட ஒரு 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 கலவரமான ஒரு சூழல் அங்க உருவாகுது. அங்க நடந்து சென்று கொண்டு இருக்கவர் கூட வந்து காப்பாற்றணும்னு வரும்போது பைக் ஒண்ணு குறுக்க வருது. குறுக்க வரும்போது இவர் இந்த பக்கம் வராரு. அதனால அந்த பைக்காரர் அப்படியே நிக்கிறாரு. அந்த பைக்கை நம்ம சாதாரணமா நினைச்சோம். ஆனா அந்த இருசக்கர வாகனத்துல வந்தவர் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தேடிட்டு போயிட்டு அந்த வாகனத்தை கண்டுபிடிப்பதற்காக போகும்போது வாகனம் கிடைக்கல. இந்த உள்ள அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தவர் உள்ளே இழுத்து வச்சு அவரை அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு கொண்டு போய் அவரை அடிச்சு முகத்தெல்லாம் அடிச்சு கீழே தள்ளி விடுறாங்க. அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்புறமா அவர் அடி தாங்க முடியாம அந்த வண்டியில இருந்து விடுறாரு. அவர் முயற்சி செய்தார் அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும். அந்த சிறு குழந்தை பள்ளிக்கூடத்திலிருந்து பள்ளிக்கூடம் விட்டு வருகிறார்கள். அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் முயற்சி செய்யறாங்க. இதுக்கடையில ஒரு பெண் அங்கிருந்து ஓடி வர்றாங்க. எதுவுமே யாராலையுமே காப்பாற்ற முடியல. அந்த பெண்ணை வந்து தூக்கி கொண்டு சென்று விட்டார்கள். அந்த பெண் உயிருடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தோம். இதெல்லாமே நடந்த சனிக்கிழமை. திங்கக்கிழமை அந்த அக்யூஸ்டை பிடிச்சிட்டாங்க. அந்த பெண்ணும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டாள். அந்த சிறுமி பள்ளிக்கூடம் சென்று வீட்டுக்கு திரும்பி அந்த சிறுமி பயத்தில் உறைந்து போயிருக்கிறார். அந்த சிறுமியை கடத்தியவன் யார் என்று சொன்னால் அவருடைய தந்தையுடைய உறவினர். தந்தையுடைய உறவினர் ஜப்பான் சென்று வேலை செய்திருக்கிறார். அந்த வேலை செய்த பணத்தை அந்த குடும்பத்திடம் கொடுத்து வைத்திருக்கிறார். அந்த குடும்பம் அந்த தந்தையிடம் கொடுத்து வைத்திருக்கிறார். அந்த தந்தையிடம் கொடுத்த பணத்திற்காக மகளை கடத்தி கொண்டு சென்று நீங்க எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு மிரட்டிட்டு இருந்திருக்காரு. இதுக்கடையில காவல்துறையினர் சீரிய செயல்பாட்டின் காரணமாக அந்த வாகனம் எங்க இருக்குன்றதை பார்த்துட்டாங்க. அந்த வாகனத்தை பார்த்து விட்டு அந்த வாகனத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை ஆராயும் போது அங்க இல்லை. அங்க இல்லைன்ன உடனே இந்த வாகனத்தை இங்கேயே நிறுத்திவிட்டு இவர்கள் வேறு வாகனத்தை தப்பி சென்றிருப்பார்கள் என்ற கண்ணோட்டத்துடன் பார்த்து அவர்கள் 3 சக்கர வாகனத்தில் அங்கிருந்து வெளியே சென்றிருக்கிறாங்க. அங்கிருந்து போனவங்கள திரும்பவும் ஒரு ஏசி பஸ்ல போயிட்டு இருக்கும்போது அந்த செல்போன் ட்ராக் பண்ணி கிட்டத்தட்ட 2 நாட்கள்ல அந்த பெண்ணை மீட்டு இருக்காங்க. அந்த பெண்ணை மீட்கும் பொழுது அந்த பெண் பயத்தில் உறைந்து போயிருக்கிறாள். சொல்வதற்கு என்னமே தெரியல. உயிர் பயம் அந்த பெண்ணிற்கு. அந்த உயிர் பயத்தை காட்டிய அந்த நபர் என்னன்னா அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். கைது செய்யப்பட்ட நபரிடம் விசாரணை நாம் அந்த அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் முடுக்கி விடும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரி கடத்துனாங்க, நாங்க இந்த மாதிரி இப்படி போனோம், எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அந்த பெண்ணும் சொல்லிட்டாங்க, அந்த கடத்திய நபரும் சொல்லிட்டார், எனக்கு பணம் தரணும், எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் அந்த தந்தையிடம் கேட்டு பார்த்தேன், அவர் எனக்கு கொடுக்கல, அவர் என்னுடைய உறவினர் தான், அந்த பணத்தை கொடுக்காதனால அவருடைய பெண்ணை கடத்தினால் அந்த பணத்தை பெற்று விடலாம் என்ற எண்ணத்தோடு அந்த பெண்ணை கடத்தினேன்னு சொல்றாரு. இது சட்டத்தை மீறிய ஒரு செயல். பணம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், பணம் யாராக இருந்தாலுமே பண பரிவர்த்தனை செய்கிறீர்கள் என்று சொன்னால் பணமாக யாரிடம் கொடுக்காதீர்கள். பணம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அது அக்கௌண்ட்ல செலுத்துறது தான் மிக சிறப்பான ஒன்றாக இருக்கும். வங்கி கணக்கு மூலமாக செலுத்தும் போது நமக்கு ஒரு ஆதாரம் இருக்கும், இவருக்கு நம்ம பணம் கொடுத்தோம், இந்த தேதியில இந்த வங்கி கணக்குல நான் இந்த வங்கி கணக்குல இந்த பணத்தை போட்டிருக்கேன் அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கும். அது எதுவுமே ஆதாரமே இல்லாம ஒரு பணத்தை கொடுத்தார்கள் என்று சொன்னா அந்த பணத்தை பெறுவதில் மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறது. அது பல வழக்குகள் மூலமாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். பலர் தங்களுடைய பணத்தை கொடுத்து விட்டு நம்பிக்கையின் அடிப்படையில ஏமாந்து நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எந்த பத்திரமும் இல்லாம பணம் கொடுத்தார்கள் என்று சொன்னால் நான் வாங்கவே இல்லை என்று கூறுவதற்கு வெகு காலம் ஆகாது. ஏன்னா பணம் வாங்குபவர்கள் வாங்கும்போது அவர்களுக்கு இனிப்பாக இருக்கும். அந்த பணத்தை வாங்கிவிட்டு அந்த பணத்தை திருப்பி செலுத்த வேண்டும் என்று சொன்னால்தான் அவர்களுடைய வலியாகவே இருக்கும். ஏன்னா அடுத்தவர்கள் பணம் என்றால் அவர்களுக்கு இனிப்பாக இருக்கும். இது ஒரு தவறு. அந்த குழந்தையுடைய தந்தை செய்தது மிகப்பெரிய தவறு. அதற்காக அந்த குழந்தையை கடத்தினார் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அந்த பெண் குழந்தை பத்திரமாக மீட்கப்பட்டு இருக்கிறார் என்ற செய்தி மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தாலும், அந்த பெண்ணின் தந்தை இந்த நபருக்கு பணம் கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி கொடுத்திருக்க வேண்டும், கொடுக்காதது அவர் செய்த குற்றம்தான். அந்த குற்றத்திற்கு அவர் என்ன தண்டனை அனுபவிப்பார் என்று தெரியவில்லை. தவறான செயல் செய்த இவர் நிச்சயமாக நீதிமன்றத்தில் நிறுத்தி சிறையில் அடைக்கப்படுவார். எனவே பெண்ணை காப்பாற்றிய காவல்துறைக்கு மிக்க நன்றி. நன்றி அருமையுறவுகளே. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.